வாங்க சுட்டிகளா, அடுத்தது ஒரு ஆத்திச்சூடி பார்ப்போமா? 6ஆவது ஆத்திசூடி. இது வரைக்கும் 5 பார்த்துருக்கோம் ஔவையாருது. இது உங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டான ஒரு ஆத்திச்சூடி. என்ன அப்படின்னா, ஊக்கமது கைவிடேல். ஊக்கம்னா என்ன அப்படின்னா, ஒரு செயலை ஒருத்தர் செய்யும்போது, ஓ இதை செய்கிறியா, ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொன்னால் அது தளர்ச்சி ஏற்படுத்துறது ஒருத்தர். அட சுட்டீஸ், உங்களை பார்த்து தான் உங்கள் அம்மா அழகாக வரைஞ்சிருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஒரு பிக்சரை பார்த்து காமிச்ச உடனே உடனே நீ என்ன பண்ணுவ, ஓடி போய் இன்னொரு பேப்பரை எடுத்துன்னு வந்து அதில் அழகாக ஒரு அன்னப்பறவையை வரைஞ்சி காட்டுவேன். முதல்ல மூக்கு மட்டும் போட்டிருப்பேன். அம்மா வந்து படுஜோர் படுஜோர்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதுதாம்மா ஊக்கம், ஊக்கப்படுத்துதல். மேன்மேலும் உங்களுடைய வளர்ச்சியை தொடர்வதற்கு ஊக்கம் மிக அவசியம். இப்போ ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு ஔவையார் சொல்கிறார். எதுக்கு? ஒரு சிலந்தியை கூட பாருங்களேன், உங்கள் வீட்டில் வலை பின்னி வச்சுருக்கோம். அம்மா ஒட்டடை அடித்து விட்டுருவாங்க, அந்த வலை காணா போயிடும். ஆனால் சிலந்தி சும்மா இருக்குமா? அதான் ஸ்பைடர் திரும்பவும் அதோட கூட்டை கட்ட ஆரம்பிச்சிரும். இதுதான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிறது. ஸோ நம்மோட ஊக்கம் கைவிடாமல் இருந்தால் முயற்சிகள் எல்லாமே என்ன பண்ணும்? வெற்றியை தரும். நன்றி.